Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 24 BC 9301 Bolero City Pickup 1.4, City Max pickup 1.4, 8.75 அடி தொட்டி, லென்த்து தொட்டி. வண்டி வந்து 2024 மாடல், ஒரே ஒரு ஓனர் தான். லேட்டஸ்ட் மாடல், லேட்டஸ்ட் பிக்கப்பு. வண்டி ஓட்டமே கிடையாது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து எஃப்சி 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு வந்துடும். வண்டியில் வந்ததே எஃப்சி தான், அப்படியே இன்னும் செகண்ட் எஃப்சிக்கு போகவே இல்லை. சிங்கிள் ஓனர் கையில் இருக்குது. கிருஷ்ணகிரி மாவட்ட நம்பரில் இருக்குது. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் எல்லாமே நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்தே வாங்கிக்கலாம். எங்கே வண்டி எடுத்தாலும் இன்ஜின் நம்பர், சேஸ் நம்பர், ஆர்சியில் இருக்கிறதும் வண்டியில் இருக்கிறதும் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வாங்குறது உங்களுடைய பொறுப்பு தான். வண்டியில் வந்த டயர் தான், எந்த டயரும் மாற்றலை, அந்தளவுக்கு ஓட்டமும் இல்லை. சிட்டி பிக்கப்லேயே பெரிய பிக்கப்பு, 8.75 அடி தொட்டி. வேறு ஏதாவது உங்களுக்கு Tata Ace pickup, Dost, Bada Dost, tractor, trailer எது வேணும் அப்படின்னாலும் முன்னாடியே சொன்னால் நம்ம அரேஞ்ச் பண்ணி தருவோம். நம்மக்கிட்ட இருக்கிற வண்டி நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுருவோம். நேரில் வந்து செக் பண்ணி பாருங்கள், ஆர்சியெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸ்டெப்னி யூஸ் பண்ணவே இல்லை, புது ஸ்டெப்னி இருக்குது. தொட்டி பாருங்கள், புது டயர் அப்படியே கழட்டி வச்சுருக்கிறாங்க, யூஸ் பண்ணவே கிடையாது. தொட்டி கண்டிஷன் பாருங்கள், இருக்கிற கண்டிஷன் தான். வண்டி ஓட்டமே இல்லாத வண்டி. நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போகிற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த சிட்டி பிக்கப் வண்டியோட ரேட்டு வந்து 8,30,000 ரூபாய் சொல்கிறாங்க. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இது ஃபைனான்ஸ் இப்போ ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ எதுவும் கிடையாது. எந்த வண்டிக்குமே ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. எங்கேருந்து வந்தாலும் நேரில் வந்து பார்த்துட்டு செக் பண்ணி பார்த்துடுங்க. நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் CIBIL score, PAN card, Aadhaar card எல்லாம் கிளியராக இருந்தால் ஃபைனான்ஸ் வசதியுமே பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு குறைஞ்சபட்சம் ஒரு 7 லட்ச ரூபாய் வரைக்குமே கிடைக்கும். சிபில் ஸ்கோர் நல்லா இருந்தால் அதுக்கு மேலேயும் கிடைக்கும். இன்சைடும் நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இன்சைடு பாருங்கள், லேட்டஸ்ட்டு புதுசு, யூசேஜே ஆகாத வண்டி. அதனால் ரொம்ப கிளியராக இருக்குது, தெளிவாக இருக்குது. கிலோமீட்டர் கூட நம்ம பார்த்துக்கலாம், கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். வெறும் 8400 கிலோமீட்டர் மட்டும்தான் ஓடி இருக்குது. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. சிங்கிள் ஓனர் கையில், கிலோமீட்டரே ஓடல, வண்டியே ஓட்டமே இல்லாத வண்டி, புது வண்டி அப்படியே இருக்குது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. பெயிண்டிங் மட்டும்தான் முன்ன பின்ன இருக்கே தவிர வண்டி நல்லா தெளிவாக தான் இருக்குது. இன்ஜின் கண்டிஷனெல்லாம் வந்து நேரில் ஓட்டி பாருங்கள். Hitech body, Bolero Max city pickup 1.4, city பிக்கப்பில் பெருசு, 8.75 அடி தொட்டி. வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. ரெக்கார்டு கண்டிஷன் எஃப்சி 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் எல்லாம் தெளிவாக இருக்குது. வண்டி செட்டில்மெண்ட் டெலிவரி தான். ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் அன்றைக்கே டெலிவரி எடுத்துக்கலாம். லோன் போட்டால் லோன் அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் டெலிவரி எடுத்துக்கலாம். வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி எந்த ஊருக்கு வண்டி வாங்குறீங்களோ அந்த ஊருக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. வண்டியோட டீட்டெயில் எல்லாமே நீங்கள் ரெக்கார்ட்லையும் செக் பண்ணி பார்த்துக்கலாம், ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வண்டி வந்து ஓட்டி பாருங்கள், ட்ரையல் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சா மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி வண்டி எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Bolero Max city pickup latest model, கம்மி கிலோமீட்டரில் ஓடின வண்டி வேணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.